இளைஞர்களே, வாலிப பெண்களே, கொஞ்சம் கையெடுத்து கும்பிட்றேன், கொஞ்சம் வெளி நியூஸுகள்லாம் கொஞ்சம் படிங்க. நம்ம நியூஸில் எதுவுமே வராது. நம்ம நியூஸில் மோஸ்ட்லி நம்ம இந்தியாவை இந்த ப்ரைம் மீடியாக்கள் இருக்குதுல்ல, மெயின் ப்ரைம் சேனல் சொல்கிறாங்களே, அவங்க எல்லாரும் அவர்களுக்காக அதை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. எந்த உண்மை நியூஸும் இங்கே வராது. ஈவன் தோ மியான்மரில் கூட இப்போ ஒரு தரம் நிலநடுக்கம் வந்ததில்ல, அங்கேருந்து கூட எல்லாம் அங்கே இராணுவ ஆட்சி. உண்மையான தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா நிறைய நியூஸ் பாருங்கள். அங்கே பாருங்க, 10 கோடி பேரை இந்தியர்களை அழிக்கிறதுக்காக இறக்கி விட்ருக்காங்களாம். எவ்வளோ இந்தியர்கள் இருக்காங்க? சாரி, இந்தியர்கள் இல்லை, இந்துக்கள், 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 இந்தியரை விட்டுரு, இந்துக்களை எவ்வளோ 10 கோடி பேர் யார் தெரியுமா இறக்கியிருக்காங்களாம்? இந்த தான் கஜகிஸ்தான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், தான் தான் அவங்க உள்ளே இறக்கி இந்துக்களை நாசம் பண்ணணும். பார்த்துங்க, ஜாக்கிரதை. நான் கிறிஸ்துவன், எனக்கு பயம் இல்லை.